இன்று பைரவாஷ்டமி, பைரவருடைய ஜென்மாஷ்டமி தினமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. சிவாலயங்களிலே அமைந்திருக்கக்கூடிய இந்த பைரவர் சிவனுடைய அவதாரமாகவே இருக்கக்கூடியவராவார். இந்த ஜென்மாஷ்டமி தினத்திலே இதோ இங்கே எழுந்து அருளி இருக்கக்கூடிய கால பைரவரையும் அதே நேரத்திலே ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவராக எழுந்து அருளக்கூடிய இங்கே பைரவரையும் நாம் கண்டு ரசிக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இதோ பைரவ அஷ்டமி தினத்திலே, ஜென்மாஷ்டமி தினத்திலே நமக்கு அபிஷேகம் அலங்காரமெல்லாம் முடிந்து இதோ இங்கே அருள் காட்சி தரக்கூடியவராக இங்கே கால பைரவர் வெள்ளி கவசத்துடன் சொர்ண ஆகர்ஷண பைரவராக இங்கே நமக்கு காட்சி தருகின்றார். இந்த பைரவாஷ்டமி தினத்திலே பைரவருடைய ஜென்ம தினத்திலே அவருடைய பிறப்பு எவ்வாறு நிகழ்ந்தது என்பதனை பற்றி அறிந்து கொள்வது நமக்கு எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளை பரிபூரணமாக வழங்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே ஒரு சமயத்திலே பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் தங்களுக்குள் யார் பெரியவர் என்ற ஒரு போட்டி இருக்கக்கூடியதாக இருந்தது. பிரம்மாவே தானே எல்லாவற்றிலும் சிறந்தவர் என்று இருமாப்புடன் மகாவிஷ்ணுவினிடம் தானே உயர்ந்தவர் என்று கூறிக்கொண்டிருந்தார். அவ்வாறு கூறிக்கொண்டிருக்கின்ற பொழுதிலே அந்த இடத்திலே ஒரு உருவம் வருவதை பிரம்மா காண்கின்றார். யார் அந்த உருவம் என்ற வகையிலே அவர் அதை பார்த்து கேட்கின்ற பொழுது அங்கே கூறப்படுகின்றது, எல்லாவற்றிலும் மும்மூர்த்திகளிலே சிறந்தவர் சிவபெருமானே என்று குறிப்பிட சிவபெருமானை எள்ளி நகையாடுகிறார் பிரம்மா. யார் அந்த சுடுகாட்டு சாம்பலை உடலெங்கும் பூசியிருப்பானே அவனாம் உயர்ந்தவர் என்ற வகையிலே ஏளனம் புரிகின்றார். இந்த சமயத்திலே அங்கே வந்த அந்த மனிதர் திடீரென்று குழந்தையாக மாறி தன்னுடைய அழுக்குரலை எழுப்ப குழந்தையாக தன் முன்னே கிடந்த சிவபெருமானை நோக்கி, என் தலையிலிருந்து உதித்த உன் காரணத்தினால் உனக்கு ருத் ருத்திரன் என்று பெயரிடுகிறேன் என்று பைரவருக்கு அவர் பெயர் சூட்டுகின்றார். இவ்வாறாக இருந்த சூழ்நிலையிலே இவருடைய எல்லலை போக்கி அதே நேரத்தில் பைரவராக அங்கே உருக்கொள்கின்றார் சிவபெருமான். குழந்தை உருவிலிருந்து பிரம்மாண்டமான பயங்கரமான உருவில் சிவனார் துள்ளி எழுந்த பொழுது பிரம்மாவின் ஐந்து தலைகளில் ஒன்றை தன்னை எள்ளி நகையாடிய அந்த தலையை கிள்ளி வீசினார். இவ்வாறாக தன் சுய ரூபத்தை